எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பிள்ளைகளுக்கெல்லாம் லீவ் விட்டாங்களா? கிறிஸ்மஸ் முடிஞ்சிருச்சு. பிள்ளை எல்லோரும் வீட்டில் லீவில் இருப்பாங்க. ஃபேமிலியோட ஹாப்பியாக யார் யார் எங்கெங்கே டூர் போகணும் வைக்கணும் அது எல்லாமே ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க. போய்ட்டும் வந்துக்கிட்டும் ஹாப்பியாக இருப்பீங்க. இந்த ஹாப்பினஸோட அடுத்து வரக்கூடிய புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அது வர்ற ஒன்றாந்தேதி புதன்கிழமை பிறக்க போகுது. அது எல்லோருக்கும் எப்படிப்பட்ட வளங்களை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். உங்களுக்கும் அதெல்லாமே ஒரு ஈகர் இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை பற்றி சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். இது நான் சொல்கிறது வந்து ஒரு ஜென்ரலான பொதுவானது தானே ஒழிய, நம்மளுக்கு வந்து இந்த வருஷத்துலேயே வந்து ராகு கேது பெயர்ச்சி ஒன்று இருக்குது, அப்புறம் குரு பெயர்ச்சி இருக்கும். அதுக்கு உண்டானதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு மாற்றங்கள் இருக்கும். அப்போ அது சம்மந்தமாக நம்ம அந்நியார பார்ப்போம், சரிங்களா? இப்போ நான் சொல்கிறது இந்த ஒரு வருஷத்துக்கான ஒரு பொது பலன், சரிங்களா? ஓகே. இப்போது மேஷராசி, மேஷராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளான்ஸ் பார்ப்போமா? மேஷராசிக்காரங்களுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போதைக்கு கொஞ்சம் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அனைத்து விதமான பாக்கியங்கள் கிடைக்கும். அதே மாதிரி தந்தை மூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், அப்புறம் வீட்டில் வந்து ஒரு நல்ல வசதி வாய்ப்பு, சுபிட்சம், அப்புறம் மன தைரியம், பூமி வாங்கும் யோகம், இந்த மாதிரிலாம் ஏற்படும். இதில் மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கல்வியிலையும் ஓரளவுக்கு நல்ல சிறப்பாகவே அவங்க இருப்பாங்க. திடீர் யோகமும் இவங்களுக்கு ஏற்படும். இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு குலதெய்வ அருள் நல்லா இருக்குது. பிள்ளைகளால் சந்தோஷம், பூர்வீக சொத்துக்கள் கை வந்து சேர்தல், அல்லது பூர்வீக சொத்துக்களை ஆண்டு அணிவிக்கக்கூடிய பாத்தியம், அல்லது தன்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு போய் அதுக்கு இஷ்டமான பிரீதியான விஷயங்களை செய்யக்கூடிய பாக்கியம், இது எல்லாமே அமையும். இதில் வந்து மேஷராசிக்காரங்களுக்குன்னு பார்த்தா அவங்களுடைய தாய்க்கு வந்து கொஞ்சம் உடல் சுகவீனம் அல்லது விபத்து ஏற்படலாம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட சொல்லுங்கள். மற்றபடி தொழிலில் முன்னேற்றம் நல்லாவே இருக்கும். இதுலேயும் குறிப்பாக வந்து பூமி தொடர்பான தொழில், வண்டி வாகனம், கார் அந்த மாதிரி உள்ள பிஸ்னஸ் உள்ளவங்க மற்றும் இரும்பு சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பும் இந்த வருஷம் உங்களுக்கு உண்டு. ரிஷபராசி, ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குங்கிற மாதிரி பார்ப்போமா?
திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் இந்த ரிஷபராசிக்கு இந்த புது வருடம் பிறக்குது. கணவர் அல்லது மனைவி மூலம் நல்ல தனவரவு ஏற்படும். அதே சமயத்துக்கு பிள்ளைகளாலேயும் நல்ல ஆதாயம் இருக்கும். குலதெய்வ அருள் மற்றும் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடியது அல்லது அந்த கோவில் திருப்பணி செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கலாம். மற்றும் பூர்வீக சொத்துக்கள் கை வந்து சேரக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு இருக்குது. நல்ல சந்தோஷமாக ஊர் சுற்றி பார்ப்பாங்க. நல்லா டூர் கிளம்பி போயிட்டு வர்றது மாதிரி அமைப்பும் இவங்களுக்கு இருக்குது. மாணவர்கள் கொஞ்சம் கவனத்துடன் தான் படிக்கணும். இவங்களுடைய தாய் கொஞ்சம் கவனத்துடன் தான் செயல்படணும். எப்படின்னம்னா வண்டி மராமத்து இல்லாட்டினா வண்டியில் போகிறப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த மாதிரி வரலாம். வீடு வண்டி இந்த மாதிரி விஷயங்களில் ஏதாவது ஒரு வேலை இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் மலச்சிக்கல், கர்ப்பப்பை கோளாறுகள் ஏற்படலாம். இடுப்பில் அடிபட்டுறாமல் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். எதுவும் நடக்கிறது வைக்கிறப்போ விழுந்துட்டே வச்சுட்டே இடுப்பில் அடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. குலதெய்வத்தையும் வணங்குங்க. அதே சமயத்துக்கு விநாயகரை வணங்குவதும் உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். தொழில் நிலை ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. புது வண்டி வாங்குறதுக்கூடிய யோகம், நல்ல பூமி யோகம், காலி மனைகள், விவசாய நிலங்கள் இது போன்றவைகளெல்லாம் நீங்கள் வாங்கக்கூடிய அமைப்பும் உண்டு. விவசாயமும் சிறப்பாகவே இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் ஏற்படும். பணம் பல வகைகளிலும் வந்து சேரும். அதாவது பணத்துக்கு பெருசாக பஞ்சம் கிடையாது. எல்லா வகையிலையும் சிறப்பாகவே இருக்குது. ஹெல்த் இஷ்யூ மட்டும் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளான்ஸ் பார்ப்போமா? விவசாயம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு ஏறுமுகம் அப்படிங்கன்னே சொல்லலாம். உணவுப் பொருள் அதன் மூலமாக அல்லது அது சம்பந்தமான வியாபாரம் செய்பவர்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்ல வருவாய் கிடைக்கும். விவசாயமாக இருக்கட்டும் அல்லது உணவுப் பொருள்னால் ஸ்நாக்ஸ்லேருந்து அரிசி பருப்புலேருந்து என்னென்ன உண்டோ ஹோட்டல் இது எல்லாமே இந்த உணவுப் பொருள் சம்மந்தப்பட்டது. அப்புறம் இப்போ என்னது தானியங்கள்ல எல்லாம் நிறைய ஃபுட்டு இதெல்லாம் வெரைட்டி ஆஃப் ஃபுட்டெல்லாம் செய்கிறாங்க வைக்கிறாங்க. இது மாதிரி எல்லாமே ரொம்ப கிரேட்டாக இருக்கும். கொஞ்சம் இவங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம் அல்லது தாயுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதே சமயத்துக்கு வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் கொஞ்சம் செலவு வைக்கத்தான் செய்யும். தந்தை மற்றும் பிள்ளைகளின் நிலை சிறப்பு. அதாவது மிதுன ராசிக்காரங்களுடைய தந்தைக்கு யோகமும் மிதுன ராசிக்காரர்களின் பிள்ளைகளுக்கு யோகமும் உண்டு.
கொஞ்சம் பேசுகிறதுனால பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு பேசுங்க. இது பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பேசுங்க. உங்களுடைய கூட்டாளிகள் பார்ட்னர்ஸ்னு இருக்கலாம், அல்லது ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், அல்லது கணவன் மனைவி இவங்க கூடயும் பிரச்சனை வரலாம். அதனால் அவங்களால நம்மளுக்கு வரக்கூடிய ஆதரவும் கொஞ்சம் குறையாகவே இருக்கலாம். எப்படின்னா ஏதாவது ஃப்ரெண்டு கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்காம போவதற்கு வாய்ப்பு நிறையவே உண்டு. அதே சமயத்துக்கு இன்றைக்கி கணவர் இதை கொண்டாந்து கொடுப்பாரு, இது நம்மளுக்கு வாங்கி கொடுப்பாருன்றதா அதுலேயும் நம்ம நினச்ச மாதிரி இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் நீங்கள் பர்சனலாக நீங்கள் கவனத்துடன் செயல்பட்டுக்கோங்க. அடுத்தவங்களை எதிர்பார்க்காதீங்க. தொழில் நிமித்தம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தந்தைக்கு வந்து பணம் சேர்க்கிறது ஒன்றும் ஈஸியாகவும் இருக்காது. கட்டாயம் அவர் கஷ்டப்பட்டு தான் பணத்தை சம்பாதிப்பார். பூமி, கார் போன்ற வியாபாரம் செய்பவர்கள் சிறப்புடன் விளங்குவர். கடகராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது மாதிரி பார்ப்போமா? பயிர் தொழில், உணவு உற்பத்தி மிகச் சிறப்புடன் விளங்கும். பொதுவாகவே கடகத்துக்கு உண்டானதே மிகச்சிறப்பு. தண்ணீர் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்லது உணவுப் பொருள் சம்மந்தப்பட்டது தான் கடகராசிக்காரங்களுக்கு எப்பயுமே ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. அப்படிங்கிறப்போ இந்த வருடம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். குலதெய்வ அருள், பிள்ளைகளால் மேன்மை, பிள்ளைகளுக்கும் மேன்மை. பிள்ளைகள் மூலம் நிறைந்த லாபத்தை நீங்கள் கட்டாயம் அடைவீர்கள். சேமிப்புகள், அதாவது நீங்கள் இவ்வளோ நாள் சேர்த்து வச்சது எல்லாமே உங்களுடைய கடனுக்கு அல்லது நோய்க்கு அல்லது பிரச்சனைகளுக்கு செலவாகும். சிக்கனமாக இருந்துக்கோங்க. பேச்சால் பிரச்சனை, படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் படிப்பால் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை ஏற்படும். நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிற லாபம் எல்லாமே தொழிலுக்காக செலவிட நேரிடும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் அல்லது மனைவியை சார்ந்து இருக்க வேண்டிய நிலை ஏற்படும். வீட்டு பராமரிக்கக்கூடிய செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. கடுமையாக உழைத்து உயர வேண்டும். கடினமாக பேசுவதை தவிர்க்கவும் வேண்டும். தேவையற்ற சண்டை, வாக்குவாதம் அது மாதிரி வருதுன்னா அதை கட்டாயம் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. கோயில் கும்பாபிஷேகம் செய்யும் பாக்கியம் மற்றும் உங்களுடைய தந்தைக்கு மேன்மையும் லாபமும் உண்டு. சிம்ம ராசி நேயர்களுக்கு பிறக்கின்ற புத்தாண்டு எவ்வளவு வளங்களை அள்ளித்தரப்போகுது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போமா? குலதெய்வ அருள், பிள்ளைகளால் சந்தோஷம், இவை இரண்டுமே உங்களுக்கு உண்டு.
கையிருப்பும் பணம், லாபம், வீடு, வண்டி வாங்குவதற்கு செலவு செய்வீர்கள். கையில் நீங்கள், அதாவது ஏறக்குறைய கடகராசிக்கு சொன்னது மாதிரி தான், கையில் இருக்கிற பணத்தை வீடு வாங்குகிறேன், வண்டி வாங்குகிறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் பணப்பற்றாக்குறை ஏற்படலாம். கணவர் மூலம் தொழில் வருமானம் சிறக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவர் அல்லது மனைவி மூலம் உங்களுக்கு வருமானம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அவர்களுடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழிலும் சிறப்பாகவே இருக்கும். தாய் அல்லது தந்தைக்கு சுகவீனம் ஏற்படும் அல்லது காலில் பிரச்சனை ஏற்படும். பூர்வீக சொத்தை மாற்றி அமைக்கும் சூழல் ஏற்படும். ஏதாவது பூர்வீகத்து இடம் இருக்குது, சொத்து இருக்குதுன்னா அதை விற்றுட்டு நீங்கள் வேறு ஒரு சொத்து வாங்கிக்கிடலாம். அந்த மாதிரி நிலையும் ஏற்படும். வயிற்றில் பிரச்சனைகள் ஏற்படும். கணவன், மனைவி, நண்பர், கூட்டாளிகள் மூலம் நிறைந்த ஆதாயம் உண்டு. அதே சமயத்துக்கு கழிவு பாதைகளில் பாதிப்பு ஏற்படும். அப்போ கொஞ்சம் ஃபுட்டு சாப்பிட்றதுல கொஞ்சம் ஃபைபர் கண்டென்ட் ஃபுட்டாக சாப்பிட்டுக்கோங்க. முதுகு, இடுப்பு போன்றவற்றில் வலி அல்லது பிரச்சனை ஏற்படும். சொத்து, வீடு, வண்டி, வாகனம் மூலம் லாபம் ஏற்படும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த பிறக்கின்ற புத்தாண்டு நல்ல வளங்களை அள்ளித்தரும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் கன்னிராசி பற்றி பார்ப்போம். தாய், வீடு, வண்டி, வாகனம், மனைவி, கணவர், நண்பர் மூலம் நல்ல பாக்கியம் உண்டு. குலதெய்வத்தை வணங்குவது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும். தொழிலில் முயற்சிக்கிற அளவுக்கு உயர்வு குறைவு. ஞானம் இருக்கும், ஆனால் பொருளாதாரம் குறைவாகத்தான் இருக்கும். கடினமான உழைப்பின் மூலம்தான் வருமானமே வரும். அப்படி வந்த வருமானமும் கடன், நோய் அல்லது கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு செலவாகுவதற்கு, அதாவது வீண் செலவுகளுக்கு செலவாகுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். மிக கடினமாக உழைத்தால் சிறிது லாபம் வரும். ஒன்று தந்தையால் பிரச்சனை வரும், அல்லது தந்தைக்கு பிரச்சனை அல்லது நோய் ஏற்படும். அதாவது எப்படின்னா சுகர் இந்த மாதிரி பிரச்சனை இந்த கன்னிராசிக்காரங்களுக்கும் வரலாம், அல்லது அவருடைய தந்தைக்கு மிகுந்த பாதிப்பை தரலாம். அதே சமயத்துக்கு வயிறு சம்பந்தமான உபாதைகளும் வரும். குலதெய்வத்தை வணங்கணும், பிள்ளைகளுக்கு மேன்மை ஏற்படும். ஓரளவுக்கு குலதெய்வத்தை வணங்கி இப்படியே கொண்டு போய்க்கிட வேண்டியதான். நம்மளுக்கு வந்து மார்ச்சில் வந்து இந்த ராகு எது பயிற்சி, அடுத்து குரு பயிற்சி, இந்த மா மாதிரி விஷயங்கள் வர்றப்போ இதில் கட்டாய மாற்றம் ஏற்படும், உங்களுக்கு உயர்வும் உண்டு. துலாம் துலாம் ராசி நேயர்களுக்கு பிறக்கின்ற புத்தாண்டு எல்லா வளங்களையும் அள்ளித்தருமா என்று ஒரு பார்வை பார்ப்போம்.
குலதெய்வ அருளும் பிள்ளைகள் சிறப்பும் சந்தோஷத்தை கொடுக்கும். பிள்ளைகளோட சந்தோஷமாக ஒன்றா கூடி ஹாப்பியாக இருப்பாங்க. எங்கேயாவது போகிறது வர்றது அல்லது ஒரு வீட்டில் இருந்து ஒன்றா இருந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கைவராமல் இருந்ததுன்னா கூட அது கூட கை வந்து சேர்ந்து அதனை ஆண்டு அணிவிக்கக்கூடிய பாக்கியம் ஏற்படும். மனைவிக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படலாம். தண்ணியில் கவனமாக இருக்கணும். சுய முயற்சியினால் மட்டுமே தனம் வந்து சேரும். அடுத்தவங்க கொண்டாந்து கொடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா முடியாது. நம்மளோட முயற்சிக்கு தக்கன தான் அங்கே பலன் இருக்கும். தந்தையால் தனம் பாக்கியம் நமக்கு வந்து சேரும். அப்பா நம்மளுக்கு ஏதாவது எதிர்பார்க்காம ஏதாவது சிறப்பாக நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. நிலம், வீடு, வண்டி வாங்கும் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், புதையல் போன்றவை கிடைக்கும். அல்லது யாராவது டெபாசிட் போட்டு வச்சுருந்தது, அதாவது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதது, அதன் மூலமாக வரக்கூடிய அந்த பணங்கள் வரலாம். அல்லது யாரோ கொடுத்த சொத்து உங்களுக்கு வந்து சேரலாம். அதாவது உங்கள் தந்தை மூலம் வராதது ஏதாவது ஒரு லக் பேசிஸில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த வருடம் மிகச்சிறந்த வாய்ப்பை தரும். விவசாயம், உணவுப் பொருள் போன்ற தொழில் சிறக்கும்.